முட்டை குழம்பு நாங்கள் வந்து செஞ்சோம். அது நாங்கள் எப்படி செய்கிறோன்னு நீங்கள் பாருங்கள், அதையும் நான் சொல்லித்தரேன். பல்லாரி வெங்காயம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. பிரிஞ்சால் இலை, ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான மிளகு, சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. போடு உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அந்த கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு முட்டையை ஆட் பண்ணி பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மூடி வச்சு மூடிடுங்க. தக்காளியும் அதே மாதிரி அரைச்சிக்கணும் பேஸ்ட்டாக, தண்ணி ஊற்றக்கூடாது. 2 நிமிஷம் கழித்து திறந்து கிண்டிக்கணும். கிண்டிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து தக்காளி, நம்ம அரைச்ச தக்காளி பேஸ்ட்டை அதில் ஊற்றிக்கலாம். அதை கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுட்டு அடுத்து மிளகா பொடி உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கணும். கரம் மசாலா உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மல்லித்தூளும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுட்டு உப்பையும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
கிண்டி விட்டு மூடி வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முட்டையை உடச்சி அந்த வெள்ளைக்கருவை மட்டும் ஊற்றிட்டு அடுத்து மஞ்சக்கருவை ஊற்றணும். அப்போ தான் அந்த முட்டையெல்லாம் தனித்தனியாக நம்மளுக்கு கிடைக்கும், டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம குழம்பு ரெடியான உடனே முட்டைலாம் வெந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம சாப்பிடலாம். ஓகே, மீண்டும் நாளை சந்திப்போம்.